மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகர் சுயமரியாதைக்காரராக, மாநில சுயாட்சியின் மாவீரராக, தமிழ்நாட்டின் பாதுகாவலராக விளங்கக்கூடிய நம்மளுடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் பங்கேற்று இந்த விழாவிலே காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு என்ற ஒரு மாபெரும் வரலாற்று ஆவணத்தை நமக்கு வெளியிட்டு வாழ்த்துரையை வழங்கியிருக்கிறார். அந்த நிகழ்விலே அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த நூல் ஆயிரத்தி நூத்தி இருபது பக்கங்கள் கொண்டது என்று ஒவ்வொருவரும் பேசுகிற பொழுது சொல்லுகிற அந்த நூலில் எத்தனை எத்தனை ஆய்வுகள், ஆராய்ச்சிகள், அறிஞர் பெருமக்களின் கட்டுரைகள், அரசியல் கட்சி தலைவர்களினுடைய நேர்காணல்கள், கட்டுரைகள் என்று ஒட்டுமொத்தமாய் திராவிட இயக்கத்தின், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த எழுபத்தைந்து ஆண்டு கால வரலாற்றை தொகுத்திருக்கக்கூடிய நூலை வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு நிகழ்வுகள் திமுக எழுபத்தைந்து பொதுவாக அறுபது ஆண்டுகளை கடந்து விட்டால் மணிவிழாவை கொண்டாடுவார்கள். மணிவிழாவை பெற்றோருக்கு கொண்டாடுவது அவர்களுடைய பிள்ளைகள். எழுபத்தைந்தாவது ஆண்டு விழாவினை பவள விழாவாக கொண்டாடக்கூடியவர்கள் பேரன்மார்கள். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்த பவள விழாவை பேரனாக இருந்து நம்மளுடைய கழக இளைஞரணி செயலாளர் இளந்தலைவர் அவர்கள் முன்னெடுத்திருக்கக்கூடிய விழாவில் இருவண்ண கொடிக்கு வயது எழுபத்தைந்து என்று சொல்லி இரண்டு நாட்கள் ஒரு மாபெரும் கருத்தரங்கினை பத்து அமர்வுகள் கொண்டு நடத்தப்படுகிறது. இந்த அமர்வுகளில் ஒவ்வொரு அமர்விலும் பல்வேறு பேச்சாளர்கள், அறிஞர்கள், ஆய்வாளர்கள் என்று பங்கேற்று உரையாற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் இந்த அமர்வுக்கு தலைமையேற்கக்கூடிய நல்லதொரு வாய்ப்பினை எனக்கு வழங்கிட்டமைக்காக கழக தலைவர் அவர்களுக்கும் இளைஞரணி செயலாளர் இளந்தலைவர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாபெரும் விழாவில் இந்த இருவண்ண கொடிக்கு வயது எழுபத்தைந்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்ன இருவண்ணம்? அது வெறும் வண்ணம் அல்ல, வெறும் நிறம் அல்ல. அது கொள்கையின் நிறம், கோட்பாட்டின் நிறம்.
தன்மான உணர்வினுடைய நிறம், பகுத்தறிவு சிந்தனையினுடைய நிறம், தத்துவத்தின் நிறம், சுயமரியாதையின் நிறம், சமூக நீதியின் நிறம், சமத்துவத்தின் நிறம் என்று இப்படிப்பட்ட நிறத்தை அடையாளமாய் கொண்டிருக்கிறது. மொத்தத்தில் திராவிடத்தின் நிறம் அது கருப்பு சிவப்பு என்ற அந்த நிறம். அதற்கு வயது எழுபத்தைந்து. நான் இதை எப்படி இந்த இளைஞரணியின் தம்பிமார்களிடம் பேசுவது என்று யோசித்த பொழுது, இளைஞரணியை துவக்கி துவக்கி வைக்கக்கூடிய ஆண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முரசொலியிலே எழுதுகிறார். அவர் எண்பத்தி இரண்டில் அவர்களுக்கான அடையாள அட்டையை வழங்குவதற்காக தொடங்கப்பட்ட அந்த விழாவில் பேசுகிற பொழுது, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலேயே ஒரு கடிதம் எழுதியிருக்கிறேன் என்று சொல்லி அதை விவரிக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய சில வரிகளை மட்டும் இங்கே சொல்லி நான் விடைபெற விரும்புகிறேன். என்னரும் என்னருமை இளம் உடன்பிறப்பே, அன்பு தம்பி, உன்னை திமுக இளைஞரணியின் உறுப்பினர் என்பதை அறிவிக்கும் அடையாள அட்டையில் இதோ இந்த கடிதத்தில் இணைத்திருக்கும் படத்தை பார்த்தாயா? இந்த படம் இடம்பெற்றிருக்கும் இந்த இடத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த படம்தான் திமுகவின் இளைஞரணியின் உறுப்பினர் அட்டையில் இடம்பெற்றிருக்கும் படம். ஏறு நடை இளைஞன் ஏந்தி இருப்பான் கையில் இருவண்ண கொடி. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்றே சங்கே முழங்குவான். வெண்குடுமை சாக்காட்டில் விளையாடும் தோல் எங்கள் வெற்றி தோள்கள் என்று வீரப்பன் பாடுவான். கிளம்பிட்டிருக்கான் தமிழ் சிங்க கூட்டம் என்று பீடுநதி போட்டு பெருமித நோக்குடனே முழங்கிடுவான். உலகை கவ்வும் இருட்டை விரட்டும் ஒளிக்கதிர் அவன். பெரியாரின் பேரப்பிள்ளை, அண்ணாவின் தம்பிகளுக்கு தம்பி, பெருநெருப்பாம் ஜாதி மத பேதங்களை ஒரு நொடிக்குள் அணைக்க தாவும் தீ தீயணைக்கும் படை வீரன். மூட நம்பிக்கையால் முடநாற்றம் எடுத்து கிடக்கும் சமுதாய தெருக்களை சுத்தப்படுத்தி பகுத்தறிவு தூய்மை மனம் பரப்புகின்ற பாட்டாளி பெருமகன். தம் கையில் கிடைத்தவற்றை சுருட்டி கொண்டு ஏழையின் முதுகெலும்பை ஆட்சிக்கோலாக்கி ஆதிக்கம் செலுத்துகின்ற முதலாளித்துவ கூட்டத்தின் ஆர்ப்பாட்டங்களை கடந்த கால வரலாறாக ஆக்கி காட்டுகின்ற சமதர்ம சுடர் விளக்கு. ஆம், அந்த இளைஞன் விழி திறந்தான், அண்ணன் வழி நடந்தான், அன்னை மொழியில் காத்தான், பழி துடைத்தான், இப்படி சரித்திரம் படைக்க இதோ எழுந்தான் என்று அந்த கடிதத்தின் வாயிலாய் இருவண்ண கொடியை ஏந்தி நிற்கக்கூடிய இளையம் படங்கை பற்றி விவரித்திருக்கக்கூடிய அந்த கடிதத்தின் இருவண்ண கொடியை ஏற்றிய அந்த காலத்தை பற்றி விவரித்திருக்கிறார். நான் கொஞ்சம் யோசித்து பார்க்கிறேன், கொடியேற்றம் எப்பொழுது நடக்கும், ஏன் நடக்கும் என்று. ஒன்றை வீழ்த்தினால் வருகின்ற வெற்றியின் அடையாளமாகத்தான் கொடியேற்றம் என்று நடக்கிறது. இங்கே ஏற்றப்பட்டிருக்கக்கூடிய அந்த இருவண்ண கொடி, எழுபத்தைந்து வயதை கடந்து இருக்கக்கூடிய இந்த இருவண்ண கொடி எதை வீழ்த்தியது என்று எண்ணி பார்க்க வேண்டிய நேரம் இது. எதை வீழ்த்தியிருக்கிறது? வர்ணாசிரமத்தை, மூட நம்பிக்கையை, தீண்டாமையை, ஜாதியை, கொடுமையை, பெண் அடிமையை, அந்நிய மொழி ஆதிக்கத்தை என்று, மதவெறியை என்று இத்தனையும் வீழ்த்தியதனால் ஏற்றி இருக்கக்கூடிய கூடியது. ஏற்றியதனால் கிடைத்திருக்கக்கூடிய வெற்றிகள் எது? இந்த இருவண்ண கொடி ஏற ஏற ஒவ்வொரு ஆண்டும் ஏறி அதற்கு வயது எழுபத்தைந்தை இன்றைக்கு அடைந்திருக்கிறது சொன்னால் அதில் கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி எது? சமூக நீதி, சமத்துவம், பகுத்தறிவு சிந்தனை, சுயமரியாதை உணர்வு, மத சார்பற்ற தன்மை, மத நல்லிணக்கம் கொண்ட உணர்வு, பெண்ணுக்கான கல்வி உரிமை, வேலை உரிமை, சமூக பொருளாதார உரிமை என்று அத்தனையும் பெற்றிருக்கிறதே. இதைத்தான் இந்த வெற்றியாக இதை முழக்கமிட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை எடுத்துரைக்கக்கூடிய இருவண்ண கொடியினுடைய வயது எழுபத்தைந்தை தொடுகிற நேரத்தில் எத்தனை எத்தனை காலங்களை கடந்து எத்தனை எத்தனை சாதனைகளை படைத்திருக்கிறது இந்த சமூகத்திற்கு, இந்த தமிழ் இனத்திற்கு என்பதனை எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய சாதனைகளை பாருங்கள். அது புதுமை பெண்ணாக இருக்கட்டும், தமிழ் புதல்வனாக இருக்கட்டும், நான் முதல்வனாக இருக்கட்டும், கலைஞரின் மகளிர் உரிமை திட்டமாக இருக்கட்டும், கலைஞர் விடியல் திட்டமாக இருக்கட்டும் என்று எண்ணிலடங்காத திட்டங்கள் இன்றைக்கு உணர்ந்து கொண்டே வருகிறது என்று சொன்னால், இருவண்ண கொடிக்கு வயது எழுபத்தைந்து, ஆனால் தமிழ்நாட்டினுடைய எழுச்சி உயர்ந்து கொண்டே இருக்கிறது. அதை விண்ணை தொடுகிற உயரத்திற்கு செல்லுகிற அளவிற்கு இருவண்ண கொடி நூறாண்டு காலத்தை கலங்குகிற பொழுது அது விண்ணை தொட்டு இருக்கும் தமிழ்நாட்டினுடைய உயரம் என்ற அளவிற்கு உயர்ந்து கொண்டிருக்கிறது. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இந்த இருவண்ண கொடியை தமிழ்நாடு முழுவதும் ஏற்றியிருக்கிறார். லட்சக்கணக்கான கொடிகளை ஏற்றியது என்று சொன்னால் நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திராவிட நாயகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஏற்றிய கொடிகளுடைய எண்ணிக்கை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இருவண்ண கொடியில் பாதியை கலைஞர் ஏற்றினார் என்றால் மீதியை முத்தமிழறிஞர் கலைஞரின் மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்றவர் ஏற்றியவர். அப்படி உயர்த்தி ஏற்றிய அந்த இருவண்ண கொடியை இன்றைக்கு அடுத்த தலைமுறைக்கு வழங்கி இருக்கக்கூடிய கரங்கள் தான், அதை ஏற்றக்கூடிய கரங்களாய் இருக்கக்கூடிய கரம்தான், அதற்கு சொந்தக்காரர் தான் udhayanithi stalin என்ற இளம் தலைவர் இன்றைக்கு முன்னெடுத்திருக்கிறார். இந்த மாபெரும் முயற்சியின் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பவள விழாவாக இருக்கக்கூடிய திமுக எழுபத்தி ஐந்து அறிவு திருவிழா என்ற இந்த விழா, இந்த அறிவு திருவிழாவில் எண்ணில் அடங்காத எழுச்சியை காண முடிகிறது. இளைஞர்களை அரசியல்மயமாக்குவதற்கான அறிவியல் பூர்வமான சிந்தனைக்குரியவர்களாக அறிவோடு சிந்தித்து அரசியலை செய்திட வேண்டும் என்ற எண்ணத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய விழா. இதுவரையிலும் காணாத ஒன்றை இன்றைக்கு கண்டு கொண்டிருக்கிறோம். கலைஞர் காலம் உண்டு, பேரறிஞர் அண்ணா காலம், கலைஞர் காலம், இன்றைக்கு நம்முடைய திராவிட மாடல் நாயகர் கலைஞர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மாமனிதனுடைய காலம் என்று இருந்தாலும் கூட திமுக புதிய ஒரு கோணத்தில் பார்க்கிறது. பெரியாரிஸ்ட், அம்பேத்கரிஸ்ட், மார்க்சிஸ்ட் என்றெல்லாம் இருக்கக்கூடிய முற்போக்கு சிந்தனையாளர்களை எல்லாம் சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவரை எல்லாம் இன்றைக்கு ஒன்றிணைத்திருக்கக்கூடிய வளாகமாக இன்றைக்கு வள்ளுவரின் கோட்டம் விளங்குகிறது என்று சொன்னால், இங்கே இருக்கக்கூடிய முற்போக்கு புத்தக காட்சியிலே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நூல்கள் எல்லாம் எழுதியிருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் எல்லாம் யார் என்று சொன்னால், இதுவரையில் ஒரே ஒரே இடத்தில் குழும கூடாதவர், முடியாதவர்கள், ஒரே இடத்தில் குழுமியவர்கள் அல்ல. சிந்தனைகள் எல்லாம் சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவர்கள் தான், விளிம்பு நிலை மக்கள் மீது அக்கறை கொண்டவர்கள் தான். எழுதிய எழுத்துக்கள் அத்தனையும் அவர்களை உயர்த்துவதற்கானதுதான். ஆனால் இவர்கள் இவர்களை சந்தித்ததல்ல, இவர்கள் இவர்களை பார்த்தால் திரும்பிக் கொள்வார்கள், இவர்கள் பேச்சை அவர்கள் கேட்டதில்லை, அவர்கள் பேச்சை இவர்கள் கேட்டதில்லை என்றெல்லாம் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஒரே இடத்தில் குடும்பம் வைத்து வள்ளுவர் குடும்பத்தார்கள் நாங்கள் என்று இங்கே இருவண்ண கொடிக்கு குடும்பத்தில் உடன்பிறப்புகளாய் ஒன்றிணைத்திருக்கக்கூடிய இந்த மாபெரும் முயற்சியை எடுத்திருக்கக்கூடிய இளம் தலைவருக்கு எங்களுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை காஞ்சியில் இருந்து பேரறிஞர் அண்ணாவின் மண்ணில் இருந்து தலைவணங்கி அவருக்கு வாழ்த்துக்களையும் நன்றியும் சொல்லி இந்த கருத்தரங்கின் அமர்வை தொடங்கி வைப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அமர்வில் இரண்டு பேர் பேச இருக்கிறார்கள். இவரா? சரி, இரண்டு பேர் பேச இருக்கிறார்கள். இது மிக முக்கியம் வாய்ந்த இரண்டு ஆளுமைகள் உட்கார்ந்து கொண்டிருந்தாலும் முதல்ல ஒருத்தர் பேசணுன்றார். இவர் எப்பொழுதுமே எனக்கு வம்புக்காரர். இவர் தான் சட்டப்பேரவையில் என் பக்கத்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடியவர். அண்ணன் கோவிசெழியன் இருக்கிறார், அவருக்கு தெரியும். இருக்கையில் என் அருகில் உட்கார்ந்து இருக்கக்கூடியவர். என்ன பிரச்சனைன்னா, நான் கேட்கிற கேள்விகளுக்கு அமைச்சர் பெருமக்கள் அவர் பெயர் சொல்லி பதில் அளிப்பார்கள். அவர் கேட்கும் கேள்விகளுக்கு என் பெயர் சொல்லி பதில் அளிப்பார்கள். என் என் பெயரில் பாதி அவருக்கு, அவர் பெயரில் பாதி எனக்கு. இப்படிப்பட்ட ஒருவருக்கு இவர் பாதை மாறாத பகுத்தறிவாளர், பாதை மாறாத பகுத்தறிவாளர். இப்படிப்பட்டவர் என்ற காரணத்தினால் தானோ என்னவோ தெரியல, நம்ம இளந்தலைவர் அவர்கள் இவருக்கு வழங்கி இருக்கக்கூடிய தலைப்பு பாதை மாறா பகுத்தறிவு பயணம் என்ற தலைப்பில் உரையாற்ற வருகிறார். பகுத்தறிவு சிந்தனையாளர், சுயமரியாதைக்காரர், பெரியார், அண்ணா, கலைஞர் என்ற அந்த தத்துவங்களை இந்த மண்ணுக்கு விதைப்பதில் சமூக மருத்துவராய் விளங்கக்கூடிய கழகத்தின் மருத்துவரணி செயலாளர், இந்த வள்ளுவர் கோட்டத்தையே கட்டி ஆளக்கூடியவராய் இருக்கக்கூடிய நம்மளுடைய இந்த தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்குரிய மருத்துவர் எழிலன் அவர்களை அழைக்கிறேன்.